இந்திய மகளிர் கிரிக்கெட் வரலாற்றில் கடந்த பத்தாண்டுகளில் வேகமாக உயர்ந்த ஒரு பெயர் Shafali Verma. பதினைந்து வயதில் இந்தியாவுக்காக டுவெண்டி டுவெண்டி போட்டியில் அறிமுகமானாள். அதிலிருந்து அவளின் பயணம் நிறுத்தமே இல்லாமல் தொடர்ந்தது. இந்திய மகளிர் கிரிக்கெட்டுக்கு ஒரு புதிய உயரத்தை தந்தது. இது Shafali Verma பற்றிய கதை. இந்தியாவின் ஹரியானா மாநிலத்தில் உள்ள ரோதக் என்ற சிறிய நகரத்தில் ஜனவரி இரண்டாயிரத்து நான்கு அன்று ஒரு நகைக்கடை உரிமையாளர் சஞ்சீவ் வர்மா என்பவருக்கு பிறந்தவர் ஷஃபாலி. தம் வீட்டில் பிறந்த சிறுமியை பார்த்து ஒருநாள் இவள் கிரிக்கெட்டில் விளையாடுவாளா என்று அவர் கனவில் கூட நினைக்கவில்லை. அப்பா சஞ்சீவ் ஒரு தீவிர கிரிக்கெட் ரசிகர். தான் கிரிக்கெட் ஆட வேண்டும் என்ற ஆசையை குடும்ப அழுத்தத்தால் விட்டுவிட்டார். அந்த நிறைவேறாத கனவை தன் மகன் சாகில் வழியாக பார்க்கத் தொடங்கினார். ஆனால் காலம் வேறு ஒரு கதையை வைத்திருந்தது. ஷஃபாலி அண்ணன் சாகில் ஒரு லெக் ஸ்பின்னர். இருவரும் மைதானத்தில் நீண்ட நேரம் பயிற்சி செய்வார்கள். அண்ணன் பந்தை வீசுவார், அதை ஷஃபாலி அடிப்பாள். முதலில் அண்ணனின் பயிற்சிக்கு உதவ மட்டுமே மைதானத்திற்கு வந்தார். ஆனால் அங்கு அவளது திறமை வெளிப்பட ஆரம்பித்தது. அந்த இடத்தில்தான் அவள் ஒரு விதிமுறையை கற்றுக்கொண்டாள். அது பந்து அடிக்கக்கூடிய இடத்தில் இருந்தால் அதை முழு வலிமையோடு அடிக்க வேண்டும் என்று. அது அவளை எதிர்காலத்தில் பெண் ஷேவாக் என்று அழைக்க வைத்தது. மகன் மற்றும் மகளின் திறமையை கண்ட தந்தை அவர்களை ரோதக் நகரத்தில் உள்ள கிரிக்கெட் அகாடமியில் சேர்க்க விரும்பினார். ஆனால் ரோதக் நகரத்தில் உள்ள கிரிக்கெட் அகாடமிகள் எல்லாம் பெண்களுக்கு இங்கு இடமில்லை என்று கூறி ஷஃபாலியை சேர்க்க மறுத்தன. ஷஃபாலி அப்பா ஒரு துணிச்சலான முடிவு எடுத்தார். ஷஃபாலியின் முடியை வெட்டி அவளை சாகிலின் சகோதரனாக வேடமிட்டு ஷஃபாலி சாகில் என்ற பெயரில் கிரிக்கெட் அகாடமியில் சேர்க்கப்பட்டாள். யாராவது கண்டுபிடித்து விடுவார்களோ என்று எண்ணினர். ஆனால் ஒன்பது வயதில் எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி என்பதால் அவர்களை யாரும் கவனிக்கவில்லை. ஓர் உள்ளூர் போட்டியில் உடல்நிலை சரியில்லாமலிருந்த தனது சகோதரனுக்கு பதிலாக அப்போட்டியில் விளையாட சாலிக்கு வாய்ப்பு கிடைத்தது. அப்போட்டியில் ஆட்ட நாயகன் மற்றும் தொடர் நாயகன் விருதுகள் இவருக்கு கிடைத்தன. ஷஃபாலி படித்தது ரோதக் நகரத்திலுள்ள செயின்ட் பால்ஸ் பள்ளியில். அங்கிருந்த தலைமையாசிரியர் கல்விந்தர் சிந்து ஷஃபாலியின் கிரிக்கெட் ஆர்வத்தைக் கண்டு அவளுக்காக பள்ளியிலேயே மகளிர் கிரிக்கெட் அகாடமி ஒன்றை தொடங்கினார். ஒருபுறம் கிரிக்கெட்டில் உச்சம் தொட்டாலும் கல்வியிலும் தனது கவனத்தை சிதறவிடவில்லை ஷஃபாலி. இரண்டாயிரத்து பத்தொன்பது பத்தாம் வகுப்பு தேர்வில் தோல்வியடைந்த அவர் அடுத்த ஆண்டே ஹரியானா திறந்தநிலைப் பள்ளி மூலம் தேர்வு எழுதி ஐம்பத்திரண்டு சதவீதம் மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றார். அதன் பிறகு தனது விடாமுயற்சியால் சிபிஎஸ்இ பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எண்பது சதவீதம் மதிப்பெண்களை பெற்று அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். குறிப்பாக ஆங்கில பாடத்தில் நூறுக்கு தொன்னூற்று மூன்று மதிப்பெண்கள் பெற்றிருந்தார்.
இரண்டாயிரத்து பத்தொன்பது வயது பதினைந்து இல் அந்த கனவு நிஜமானது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக விமென் எஸ் டுவெண்டி டுவெண்டியில் அவள் அறிமுகமானாள். அந்த நாளிலேயே அவள் இந்தியாவுக்காக விளையாடிய மிக இளைய வீராங்கனை ஆனார். அடுத்த சில போட்டிகளில் மேற்கு இந்தியாவுக்கு எதிராக அரை செஞ்சுரி அடித்தார். அந்த தொடரில் நூற்று ஐம்பத்தெட்டு ரன்கள் அடித்து பிளேயர் ஆஃப் the series என்ற பட்டத்தை வென்றாள். பின்னர் இரண்டாயிரத்து இருபது இல் ஆஸ்திரேலியாவில் நடந்த I C C women twenty twenty world இல் அவள் இந்தியாவின் முக்கிய ஓபனராக விளையாடினார். அந்த தொடரில் அவளின் பேட்டிங் இந்தியாவை இறுதிப் போட்டிக்கு கொண்டு சென்றது. அந்த வருடமே ஐசிசி தரவரிசையில் அவள் டி டுவெண்டி உலக நம்பர் ஒன் பேட்ஸ்மேன் ஆனார். இரண்டாயிரத்து இருபத்தொன்று இல் இங்கிலாந்துக்கு எதிராக டெஸ்ட் போட்டியில் அறிமுகம் ஆனாள். முதல் இன்னிங்ஸில் தொன்னூற்றாறு, இரண்டாவது இன்னிங்ஸில் அறுபத்தி மூன்று ரன்கள் என மொத்தம் நூற்று ஐம்பத்தொன்பது ரன்கள் அடித்து பிளேயர் ஆஃப் the match பெற்றார். அந்த இன்னிங்ஸ் அவளின் நிதானத்தையும் நீளமான இன்னிங்ஸ் ஆடும் திறமையையும் காட்டியது. இது எல்லாம் அவளுக்கு சர்வதேச அனுபவத்தை வழங்கியது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் Shafali Verma இந்திய மகளிர் கிரிக்கெட்டின் வரலாற்றிலே ஒரு முக்கியமான தருணத்தை உருவாக்கினார். அவள் Under nineteen women T twenty world இல் இந்திய அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டார். அந்த உலகக் கோப்பையில் இந்தியா ஆட்சி செய்தது. அவளின் தலைமைத்துவத்தில்தான் இந்தியா தனது முதல் விமென் வேர்ல்ட் கப் வெற்றியை பதிவு செய்தது. அது இந்திய மகளிர் கிரிக்கெட்டின் பொற்காலத்தை தொடங்கியது. ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்டில் அவள் அடித்தது இருநூற்று ஐந்து ரன்கள். அதாவது இந்திய மகளிர் டெஸ்ட் வரலாற்றிலேயே அதிவேகமான டபுள் செஞ்சுரி. அது மிதாலி ராஜ் சாதனையை நினைவூட்டும் ஒரு வரலாற்று இன்னிங்ஸ். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் I C C Women's O D I World Cup பைனலில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக எண்பத்தி நான்கு ரன்கள் மற்றும் இரண்டு முக்கிய விக்கெட்டுகளை எடுத்தார். அந்த இன்னிங்ஸ் இந்தியாவுக்கு உலகக்கோப்பையை வெல்ல வைத்தது. இந்தியா தனது முதல் உலகக்கோப்பையை வென்றது. அதற்காக அவள் பிளேயர் ஆஃப் the match பெற்றாள். அந்த நாளிலிருந்து Shafali Verma இந்திய மகளிர் கிரிக்கெட்டின் சின்னமாக மாறினாள். அவள் அடிக்கும் பந்துகள் வி வடிவிலான பகுதியில் வேகமாக பறக்கும். முன்பு ஷோட்க்கு பலவீனமாக இருந்தாலும் அதை சரி செய்ய அவள் நிறைய உழைத்தார். கோவிட் காலத்தில் அவளின் பயிற்சியாளர் அஸ்வினி குமார் தன் வீட்டிலேயே அவளுக்காக போலிங் மஷீன் அமைத்தார். அந்த உழைப்பின் பலன்தான் இன்று உலகமே பாராட்டும் திறமையை கொடுத்தது. இன்று Shafali Verma ஒரு பவர் ஹிட்டர் மட்டுமல்ல, ஒரு தலைமை. அவளின் ஒவ்வொரு சிக்ஸரிலும் ஒரு தைரியமுள்ள தலைமுறை தன் கனவை பார்க்கிறது. பதினைந்து வயதில் இந்தியாவுக்காக விளையாடிய சிறுமி இன்று உலகக்கோப்பையை வெல்ல உதவியவள். அது ஒரு சாதனை மட்டும் அல்ல, ஒரு தலைமுறையின் ஊக்கமான வரலாறு.
ஒவ்வொரு அடியிலும் ஒரு கதை இருக்கிறது. அது Shafali Verma என்ற பெயரால் எழுதப்பட்ட இந்திய மகளிர் கிரிக்கெட்டின் புதிய அத்தியாயம்.